அக்கா, சொல்லுங்க என்னன்னு சொல்லிட்டு பண்ணுங்க. இது திருத்தம் பண்ண அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அது தப்பாயிரும்.
நீங்க இவ்வளவு எங்களுக்கு செஞ்சதுக்கு எங்களால முடிஞ்சதை உங்களுக்கு ஒண்ணு பண்றோம்.
நாங்க ஒண்ணு பண்றோங்கிறதுக்காக நீங்க பண்ணக்கூடாது.
இல்ல இல்ல, எங்க மனசு
நான் சொல்றேன், புரியுங்க புரியுங்க.
ஓ அக்கா, நம்ம அதெல்லாம் பண்றது பண்ணலாம், அது என்ன?
நாங்க ஒரு அன்பளிப்பு.
அக்கா லைனா நில்லுங்க,
ஐயோ
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, மனசுல
அப்படி லைனா நில்லுங்க, லைனா
இல்ல
திருப்திக்காக.
நில்லுங்க.
பண்ணக்கூடாது. அது நம்ம வேற விஷயமா ஏதோ பண்ணலாம்.
இருங்க, நாங்க தூய்மை
சரி,
நாங்க
காவலர் சார்பாக நாங்க 17 பேர் சேர்ந்து உங்களுக்கு வருஷப்பிறப்புக்கு ஒரு அன்பளிப்பு செய்யறோம்.
சரிங்க சரிங்க.
ஆ.
இருங்க, இங்க எடுங்க, வீடியோ எடுத்துறீங்களா?
வீடியோ எடுக்கிறேன்.
வீடியோ எடுத்துறீங்க.
சால்வ் பண்ணுங்க.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்து முன்னிட்டு வருட வருடம் எங்களுக்கெல்லாம் பண்டிகை டைமும் பாராமல் வருட வருடம் தூய்மை ஜக்கநாடி தூய்மை காவலர்களுக்கு ஸ்வீட்டுகளும் காசோலைகளும் இந்த மாதிரி பொன்னாடைகளும் போட்டு எங்கள் தூய்மை காவலர்களை பாராட்டி கௌரவிக்கிற அன்புக்குரிய அருமை நண்பர் விஸ்வலிங்கம் அவர்களுக்கு எங்கள் தூய்மை காவலர்கள் அனைவரும் சேர்ந்து இன்று ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பாக நாங்கள் கொடுக்கணும் என்று நாங்கள் இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த முடிவை நாங்கள் எடுத்திருந்தோம். ஆகையால் பாதி நண்பர்களும் கண்மணிகளும் அவர்கள் ஒரு சின்ன ஜோடினால் வராத காரணத்தால் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் இந்த சின்ன பொருளை அவருக்கு நாங்கள் எங்கள் தூய்மை காவலர் சார்பாக அன்பளிப்பாக அளிக்கிறோம். அவர்
போடு போடு போடு.
வாங்க வாங்க,
ஏன் இந்த பாடு பண்றீங்க?
வாங்க. அடுத்தபடியாக காலம்பூரா தூய்மை காவலர் நெஞ்சிலை எங்கள் நண்பர் விஸ்வலிங்கம் அவர்கள் இதயத்தை நாங்கள் என்றும் இருப்போம் என்று சொல்லி இந்த வாட்சியை நாங்கள் அன்பளிப்பாக அளிக்கின்றோம். கொடுங்க. உங்களை 30 rupees. அக்கா நீங்கள் பிடிக்க சொல்லுங்க. நீங்கள் பிடிங்க போட்டோ.
வாங்கக்கா வாங்க, நில்லுங்க, எல்லாரும் நில்லுங்க. வாசிப்பா வாங்க.
ரைட்ண்ணா.